இப்போ வந்து ஐயாவுடைய பூர்ண
பிளாக் இருந்ததுனால டாக்டர் என்ன சொன்னாங்க?
இதுலேருந்து இது வரைக்கும் கால் எடுக்கணுன்னாங்க.
எடுத்துட்டுன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் கால் எடுக்க வேண்டாம், ரெண்டு விரலை மட்டும் எடுத்துகிட்டு என்னை அனுப்புங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படி சித்த மருந்து சாப்பிட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். ஆ ஆ
ஐயாவுடைய அந்த லாங் லைஃப் பூர்ணாயி சாப்பிட்டதுலேருந்து இப்போ எனக்கு ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ஆ ம்
பழைய என்ன நிலைமை என்ன சாப்பிட்டனோ அதை அப்படியே சாப்பிட்றேன்.
ம் ஓ, இல்லை லாங் லைஃப் சார் சூப்பராக இருக்கீங்க.
ஆமாம், நூற்றி முப்பது நூற்றி அறுபத்தி மூணு சுகர்.
ம் ஸோ அருமை, நார்மல் தான்.
மருந்தை விட சித்த மருந்துக்கு நம்ம ஐயா வந்து பார்த்தாலே அந்த மருந்து கண்டினியூவாக கரெக்டாக சாப்பிட்டாலே மூணு மாதத்துக்குள்ளே அது எஃபெக்டிவ் கிளீனாக தெரியுது.
ம் ம்
குறம்பு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக சாப்பிட்டாச்சுன்னா நம்ம என்ன சாப்பிடணும் எது வேணாலும் சாப்பிடலாம்,
ம் ஓ, அதிகபட்சம் ஒரு வருஷம் சாப்பிட்டா எந்த பிரச்சனையும்.
எந்த பிரச்சனையும் இல்லை.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருத்துவ நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். பல வருஷங்களாக சுகரால் கஷ்டப்பட்டவர். கால் கண்டிப்பாக கட் பண்ணி ஆகணும் அப்படின்னு டாக்டர்னு சொன்னாங்களாம். ஆனால் லாங் லைஃப் சாப்பிட்டு முற்றிலுமாக குணமாயிருக்காரு. அந்த ஆச்சரியமான தகவலை தான் இந்த வீடியோவில் பதிவு பண்ண போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். ஐயா வணக்கங்க. ஐயா ஐயா உங்களுக்கு எத்தனை வருஷமாக சுகர் இருந்தது?
வணக்கம்.
சுகர்னால என்ன பாதிப்புகள் வந்துச்சு?
சு சுகர் வந்து எனக்கு ஒரு எட்டு வருஷம் முப்பத்தி அஞ்சு வயசுலேருந்து இருக்குது.
ஓகே.
நான் சுகர் இது வரைக்கும் டெஸ்ட் பண்ணல, திடீர்னு செக் பண்ணல சுகர் இருக்குன்னாங்க.
ம் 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 ரெண்டு விரல் பாதிச்சா?
கண் பார்வை லேசாக பாதிச்சுனாங்க. அதோடு நான் மருந்து சாப்பிட்டேன். இந்த ரெண்டு விரல் பாதிச்சது, ரெண்டு விரல் ரெண்டு விரல் எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு.
நம்ம இருந்து எடுக்க சொல்ல வேண்டிய காலை இது ரெண்டு விரலை மட்டும் எடுக்க சொன்னேன் நான்.
ஓ,
எடுத்துகிட்டு இதுலேருந்து ஒரு நாலஞ்சு ஆப்ரேஷன் பண்ணாங்க.
ம்
ஆப்ரேஷன் பண்ணிட்டு கால் இது வரைக்கும் பிளாக்காக இருந்தது, கால் இது வரைக்கும் பிளாக்காக இருந்தது.
ம் ம் பிளாக் இருந்ததுனால டாக்டர் என்ன சொன்னாங்க?
இப்போ வந்து ஐயாவுடைய பூர்ண இதுலேருந்து இது வரைக்கும் கால் எடுக்கணுன்னாங்க.
எடுத்துட்டுன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் கால் எடுக்க வேண்டாம், ரெண்டு விரலை மட்டும் எடுத்துகிட்டு என்னை அனுப்புங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படி சித்த மருந்து சாப்பிட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். ஆ ஆ
ஐயாவுடைய அந்த லாங் லைஃப் பூர்ணாயி சாப்பிட்டதுலேருந்து இப்போ எனக்கு ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ஆ ம்
பழைய என்ன நிலைமை என்ன சாப்பிட்டனோ அதை அப்படியே சாப்பிட்றேன்.
ம் ஓ, இல்லை லாங் லைஃப் சார் சூப்பராக இருக்கீங்க.
ஆமாம், நூற்றி முப்பது நூற்றி அறுபத்தி மூணு சுகர் எல்லாமே சாப்பிட்றேன்.
ம் ஸோ அருமை, நார்மல் தான்.
எ என்ன ஃபஸ்ட்டு டென் பாயிண்ட் ஃபைவ் இருந்தது.
எல்லாமே சாப்பிட்றோம். ஹெச்பி ஹெச்பி ஃபஸ்ட் எவ்வளோ இருந்தது? டென் பாயிண்ட் ஃபைவ் இருந்தது.
ஆமாம், இப்போ சிக்ஸ் பாயிண்ட்டு.
ஐ சிக்ஸ் பாயிண்ட் தான் இருக்குது.
ஆமாம், நார்மல்.
ஓகே, நார்மல் ஆகிட்டீங்க. ஐயா இப்போது நீங்கள் என்ன வே கடையில் வேலை செய்கிறீங்க?
நான் ஸ்வீட் கடையில் வேலை செய்கிறேன்.
அடேங்க அப்பா, சரிதான்.
இருபத்தி இருபத்தி இங்கேருந்து இப்போ மெட்ரா கிராமத்துலேருந்து சென்னை போனாலும் ஸ்வீட் அண்ட் பேக்கரி தான் வேலை என் ஒர்க்கு.
ஓ, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் வந்து கீழே தான் சொல்லுவேன், தூத்துக்குடி மாவட்டம்.
ஆ, இப்போ எங்கே இருக்கீங்க?
இப்போ இருக்கிற சென்னை சாலிகிராமம்.
சென்னை சாலிகிராமம்.
ஆமாம்,
இப்போ சுகர்னால் ஏற்பட்ட பாதிப்புகள் என்னென்ன வந்துச்சு உடம்புல?
பாதிப்புகளும் முன்ன சாப்பிட முடியாது, நடக்க முடியாது, கால் வலி, சோர்வு, தூக்கம் வராது, அப்புறம் வந்து அடிக்கடி எரிச்சல்.
ம் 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 ம்
இப்போ எதுவுமே கிடையாது. நல்லா தூங்குறேன், நல்லா சாப்பிடு. முதல்ல என்ன சாப்பிட்டனோ அதை அப்படியே சாப்பிட்றேன்.
ம் ஒருவேளை கால் பிளாக் ஆனப்பனால கால் எடுக்க சொல்லியிருந்தா எடுத்துட்டு இருப்பீங்க.
ஆமாம், நான் எடுக்க வேணான்ட்டேன். எனக்கு சித்த மருந்து தான் ஒரு குறிக்கோள்.
எடுக்க வேணான்ட்டீங்க. ம் ஓ ஓ Okay okay, super.
இங்கிலீஷ் மருந்து நம்ப மாட்டேன், எனக்கு பிடிக்காது. இன்றைக்கி சித்த மருந்து தான். ஆமாம்,
இப்போது நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க சுகர்னால ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம்னு மருந்து மாத்திரை சாப்பிட்றாங்க, இல்லை மற்ற மருந்துகளாக சாப்பிட்டுக்கிறாங்க. அவங்களுக்கு உங்கள் சார்பாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது இந்த நாட்டு இங்கிலீஷ் மருந்தை விட சித்த மருந்துக்கு நம்ம ஐயா வந்து பார்த்தாலே அந்த மருந்து கண்டினியூவாக கரெக்டாக சாப்பிட்டாலே மூணு மாதத்துக்குள்ளே அது எஃபெக்டிவ் கிளீனாக தெரியுது.
ம் ம்
குழம்பு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக சாப்பிட்டாச்சுன்னா நம்ம என்ன சாப்பிடணும் எது வேணாலும் சாப்பிடலாம்,
ஆ ஓ, அதிகபட்சம் ஒரு வருஷம் சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் நோயே குணமாயிடுன்றீங்க.
எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமாம், நானே தெம்பாக இருக்கேன், நாற்பத்தஞ்சு வயசு தான்.
ஆ
ஏன் அஞ்சு சொட்டு தான் சாப்பிட்றேன் இப்போ.
அஞ்சு சொட்டு தான் சாப்பிட்றாங்களாம்.
அஞ்சு சொட்டு தான் இப்போ சாப்பிட்றீங்க.
ஆமாம்
ஓ, தேவை மாதிரி எடுத்துக்கிறீங்க.
ஆமாம்.
ஆமாம், என் வீட்டில் எப்போவுமே ரெண்டு பாட்டில் இருக்கும் ஸ்டாக்கு, எப்பொழுதுமே ரெண்டு பாட்டில் இருக்கும்.
ஓ, சூப்பர் சூப்பர்,
எங்கே போனாலும் அந்த பாட்டில் கொண்டு வந்துடுவேன் ஊருக்கு போனாலும் கூட.
அருமைங்க அருமை.
என்னென்னு கேட்பாங்க கிராமத்தில்.
ஆ
நான் சொல்லுவேன் சுகருக்கு அப்புறம் சொட்டு மருந்து அப்படிம்பேன்.
ம்
வேணுமா அட்ரஸ் தானே, ஐயா அட்ரஸ் ஃபோன் நம்பர் இருக்குது, நேரில் போய் பார்க்கணுன்னா போங்க, நம்ம ஊர் பக்கம் சிறுவில்லிபுத்தூர் தான்.
ம் ம்
இல்லைன்னு அப்படின்னு கேட்டால் மெட்ராஸுக்கு வாங்க, இல்லை திருச்சி வாங்க, அட்ரஸ் கொடுக்குறேன்.
ம் ம்
திருச்சி மெட்ராஸ் அட்ரஸ் எனக்கு ஃபுல்லாக தெரியும், திருவிழுத்தூர் அட்ரஸ் தெரியும், திருச்சி அட்ரஸ் தெரியாது.
ஆ சரிங்க, ஓகே ஓகே ஓகே.
நான் போனதில்லை இது வரைக்கும். ஐயாவை நம்ம ஊர் பக்கத்தில் இப்போ ஊருக்கு வந்தேன், நாலு நாள் ஆச்சு.
ம் ஆ
இந்த அவர் இப்போ கூப்பிட்டு வந்தேன், சரி திடீர்னு நம்ம பார்த்துட்டு போகிறோம் ஐயாவை அப்படின்னு ஒரு தெம்பா நான் வந்தேன்.
ம் அப்போ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மருந்து எடுக்கலாம் சஜஷன் பண்ணுறீங்க.
இப்போ கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு
ஓகேங்கய்யா. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்யா.
ஐயா, நீங்கள் தயாரித்த லாங் லைஃப் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சிலருக்கு வேலை செய்யலை, ஆனால் பெரும்பாலும் நிறைய பேருக்கு வேலை செய்யுது.
ம். நிறைய பேருக்கு தொண்ணூறு பர்சன்ட் பேருக்கு வேலை செய்யுதுயா.
வேலை செய்யுது.
அது சில பேருக்கு வேலை செய்யாதது காரணம் அவங்களுடைய டயட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் முதல்ல இருக்க மாட்டாங்க.
ஆ
ஐயா சொன்ன மாதிரி ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் டயட் கண்ட்ரோல் இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க டயட் ஃப்ரீ பண்ணிக்கலாம்.
எது வேணால் சாப்பிட்லாம்.
ஆமாம். ஏன்னா ஐயா பார்த்தீங்கன்னா இருபது சொட்டு மூணு நேரம் சாப்பிட்ருக்காங்க. அப்புறம் பதினஞ்சு சொட்டு ஆக்கியிருக்காங்க. அப்புறம் பத்து சொட்டு. இப்போ ஒன்றரை வருஷம் ரெகுலராக சாப்பிட்டாச்சு. கம்ப்ளீட்டாக சுகரே இல்லைங்கிற கண்டிஷனுக்கும் பாடி வந்துருச்சு.
ம்
ஆனால் அஞ்சு சொட்டு சாப்பிட்றாங்க.
ஓகே ஓகே.
காலையிலையும் நைட்டு மட்டும் அஞ்சு சொட்டு சாப்பிட்றாங்க. இவங்களுக்கு சொந்தமாக ஒரு ஸ்வீட் ஸ்டால் இருக்குது. இன்னொரு பெரிய கடையில் மேனேஜராக வேலை பார்க்குறாங்க. டெய்லி வர்ற ஸ்வீட்டை பூராமே டேஸ்ட் நல்லா இருக்கான்னு பார்க்குற மொதல் ஆள் அவங்க தான். ஆனால் சுகரே ஏற மாட்டேங்குது.
ஓ ஓ எத்தனை வருஷமாக நீங்கள் மாத்திரை சாப்பிட்டீங்க ஐயா?
நான் மாத்திரையே சாப்பிடல,
ஆ
<laughs> உடம்ப கெடுக்காமல் இருந்திருக்காங்க.
மாத்திரையே சாப்பிடல. சுகர் இருக்குன்னு சொல்லுவாங்க, மாத்திரை சாப்பிட மாட்டேன், மாத்திரையே சாப்பிட மாட்டேன், இன்சுலின் போட மாட்டேன்.
ம் ம்
ஐயா கொடுத்த சித்தம் வந்து இது சிறுகுறிஞ்சான் பவுடர் மட்டும் அப்பப்போ ஒரு வாயில் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் அள்ளி வாயில் போட்டுக்கணும்.
ம் Okay okay okay.
நான் மாத்திரை சாப்பிடணும்.
ஓ, சூப்பருங்க ஐயா. ஐயா, இப்போது நிறைய பேர் பார்த்தா ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம் மருந்து மாத்திரைகள் எடுக்கிறாங்க. மாற்று மருத்துவத்தில் சித்தா, ஆயுர்வேத, யுனானி, ஹோமியோபதியில் எடுக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் உங்களுடைய அந்த லாங் லைஃப் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு சூட்டபிள் ஆகும்?
ஐயா எல்லாருமே ஆங்கில மருந்து எடுக்கிறவங்க, ஆயுர்வேதம் எடுக்கிறவங்க, யுனானி எடுக்கிறவங்க, ஹோமியோ எடுக்கிறவங்க எல்லாருமே நம்ம தான் வாங்கி சாப்பிட ஆரம்பித்த உடனே மாற்று மருத்துவத்தை பூரா கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்துகிறாங்க. இதில் அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சிறுதானியம் ஒரு வேளை, ஒரு வேளை பாரம்பரிய அரிசி, மத்தியானம் மட்டும் அவங்க எப்பயும் என்ன சாப்பிடுவாங்களோ அது சாப்பிட்டுக்கலாம்.
ம்
பிராய்லர் கோழி சாப்பிடக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு ஒயிட் சுகர் சாப்பிடக்கூடாது. நாட்டு சக்கரை எப்பயுமே சாப்பிட்டுக்கலாம், அது ஒன்றுமே அவங்களுக்கு பண்ணாது. ஒயிட் சுகர் சாப்பிடாம இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக சுகர் வந்து அவங்களுடைய டயட் கண்ட்ரோல்னால் திரும்ப அவங்களுக்கு வந்து ரத்தத்தில் சுகர் பாதிப்பு இல்லாமல் சுகர் இல்லை அப்படிங்கிறத வந்து அவங்களால உணர முடியும்.
சூப்பர். நேரில் உங்களுக்கும் சுகர் இருக்கா? கவலைப்பட வேண்டாங்க. எத்தனை வருஷமாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எடுக்கிற மருந்து, மாத்திரைகள், இன்சுலின்கள், இல்லை லேகியங்கள், சுண்ணங்கள், சூர்ணங்கள், டேப்லெட்டுகள், கஷாயங்கள் எல்லாமே எடுத்துக்கோங்க.
டாக்டர் கொடுக்குற அறிவுரையும் அவர்களுக்கு கொடுக்குற மருந்துகளையும் தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க. அதோடு சேர்த்து ஒரு டைம் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு படித்த பட்டதாரி மருத்துவ மூலமாக ஐயா கிட்ட இருக்கிற இந்த மருந்துகளையும் ஒரு சில மருந்து மாத்திரைகளும் தேவைப்பட்டால் அதையும் கூட எடுக்கும்போது ஒரு சில உணவுகளை கட்டுப்பாடோடு வைக்கும்போது ஐயா சொன்ன மாதிரி எத்தனை வருஷம் சுகர் இருந்தாலும் சரி, மூணு மாதத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துலேயே முழுமையாக குணமாகன்றாரு. ஹெச்பிஎன்சி பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்றாரு, லாஸ்ட்டில் சிக்ஸ் பாயிண்ட் வந்திருக்கு அப்படின்னு அவரே சொல்கிறாரு.
ஐம்பத்தி நாலு கிலோ வெயிட் இருந்தது.
ம்
இப்போ இன்றைக்கி முந்தா முப்பதாம் முப்பத்தொன்னாந்தேதி அறுபத்தெட்டு புள்ளி அறநூறு.
ஓ, வெயிட்டு கெயின் ஆயிருக்கு.
வெயிட் ரெக்கவர் ஆகிருக்கு.
ம் அறுபத்தெட்டு புள்ளி அறநூறு.
Super super. நேரில் பார்த்தீங்கன்னா இப்போ சுகர்னால பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வெயிட் லாஸ் ஆகும். ஆனால் இவருக்கு வெயிட் லாஸ் ஆகலை, கெயின் ஆயிருக்குன்னு சொல்கிறார். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு தகவல். கண்டிப்பாகவே பயனுள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோ பேருக்கு அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். யாருக்கோ ஒருத்தர் சுகர், அதாவது சுகர்னால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுற வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த பதிவு சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய சேனலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணவும் மறந்துடாதீங்க. இருக்கவே இருக்குது நல்ல அற்புதமான மருந்துகள். கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.